புதுக்கோட்டை மாவட்டம் கைக்குறிச்சி தமிழ்செல்வன் மாடு.
மருத்துவர் ஏன் இழுக்கிறிய? எப்படி அந்த கூட்டத்துக்கு அவங்க வருவாங்க? அவங்க இருக்கிற இடத்துல இருப்பாங்க. மாடு முடியலைன்னா வெளியில் வந்து பார்ப்பாங்க. வெளியில் மாடு வச்சிருந்தோம்னா வெளியில் வந்து வைத்தியம் பார்ப்பாங்க. அதுக்குள்ளே பார்க்க முடியாது அவங்களால. தவறுன்னு சொல்ல முடியுமா? நில்லுங்க நில்லுங்க. முந்தாள் கலெக்டர் வாங்கி போயிருக்கா, சேலத்துக்கு போயிருக்க ஒரு மாடு. அவங்க வாங்கின தப்பு, அவங்க வேலையை கலெக்டர் வேலையை தான் பார்க்கணும். மாடு வாங்கின தப்புன்னு சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல, அது மட்டும்.
நான் வாங்கின 2 காருமே அப்படி இல்லை. மாட்டுடைய திறமைக்கு தான் கொடுத்தாங்க. கார் வேணாம்னு சொல்கிறதுக்கு அவங்க யார்? வேடிக்கை நடத்தினா கார் கொடுக்குற, இவங்க யாருங்கன்னு சொல்கிறதுக்கு அதெல்லாம் தவறான வார்த்தை. வணக்கம்,
என் பேர் கைக்குறிச்சி.
புதுக்கோட்டை மாவட்டம் kaikurichi தமிழ்செல்வன் என் பேர்.
ஜல்லிக்கட்டுல நீங்க அலங்காநல்லூர்ல ஜெயிச்சீங்கல்ல, அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆமாம், சந்தோஷமாக தான் இருந்துச்சு. எல்லாருக்குமே, தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்குமே சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அது மாதிரி என் ஊரில் உள்ளவங்களுக்கு, புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷமாக இருந்துச்சு.
இந்த வயசுல.
மக்கள் ஆசையும் இருந்துச்சு, மாட்டுலேயும் திறமை இருந்துச்சு, விளையாண்டுச்சு, கொடுத்தாங்க.
ஆ, ஓகே. இப்போ எத்தனை மாடு வளர்க்குறீங்க நீங்க?
ஒரு 30 மாட்டுக்குள்ளே இருக்குது.
30 மாடு வளர்க்குறீங்க.
மொதல் வாடி மொதல் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குச்சுல்ல, கார் வாங்குச்சுல்ல, அது பேர் புல்லட்டு. ஆமாம், அது நான் வந்து விராலிமலையில் வந்து பார்த்தேன். அதுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ். 2000 மாட்டில் அது ஒரு மாடு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினது. பைக்கு புல்லட் வாங்குச்சு. அது சக்கரை ஆலையில் உள்ள மாடு. அது பேர் மிக்கின்னு ஒரு பையன், அவன்கிட்டேருந்து வாங்கினேன். அவன் கொடுக்க மாட்டேன்னா சொல்லி பேசி அடித்து அப்புறம் மாடு வாங்கினேன். வாங்கி கொண்டாந்து நான் அப்புறம் கொண்டாந்து இதில் அடைச்சேன், அலங்காநல்லூரில் அடைச்சேன். ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குச்சு. அதுக்கப்புறம் நிற்கிது. இங்கே உள்ள லோக்கல் வாடியில் அடைக்கிறது பண்ணுறது அதோடு இருக்குது.
அடுத்து 2023ல வாங்கினுச்சுல, அந்த மாடை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், அது வந்து கடையில் எடுத்தாந்தேன் கரிகாலன்னு சொல்லிட்டு.
ம் ம்.
அது வந்து இதில் சூரியூரில் 2 வருஷம் அடைச்சிருக்கேன். மொதல் வருஷம் விளையாண்டுட்டு போயிடுச்சு, ப்ரைஸ் வேறு ஆள் கொடுத்தாங்க. ரெண்டாவது வருஷம் நம்ம மாடு பைக் வாங்குச்சு, அதே கரிகாலன் பைக் வாங்குச்சு. மறுபடி கொண்டு இதில் அடைச்சேன், அலங்காநல்லூரில் அடைச்சேன். அன்னைக்கு அதுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் காரு.
இது வரைக்கும் நீங்க ஜல்லிக்கட்டு போட்டி நிறைய மாவட்டத்துக்கு போயிருப்பீங்க.
ஆ
அங்க போயிட்டு என்னடா இந்த மாதிரி நடந்து போச்சு, இனிமே இங்கிட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நடந்த விஷயம் எது உங்களுக்கு?
ஆ அது தள்ளுவாடி எங்கேயும் நடக்குதோ அங்கேயும் அப்படி நினைக்கிற மாதிரி வரும். அதுதான் இதான் தள்ளுவாடி தான் வருத்தமே. மாடு அடைக்க முடியாது, மனுஷனுக்கும் சிரமம், மாட்டுக்கும் சிரமம்.
டோக்கன் படி மாடு அடித்தா நல்லாயிருக்கும்.
இன்சூரன்ஸ் சொல்றாங்க. ஆக்சுவலாக நீங்களே பரிசு வாங்கியிருக்கீங்க, ஆனா வெளியில நிறைய பேர்கிட்ட கேட்கும் போது இல்ல தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ ஆ
உங்களுக்கு அது என்ன தோணுது ஆக்சுவலாக?
நான் வாங்கின 2 காருமே அப்படி இல்லை, மாட்டுடைய திறமைக்கு தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் நடக்குது.
அது நடக்குது.
இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்குது.
அதான் இப்ப நம்மளுக்கு கேட்குற விஷயம் தானே.
ஆ ஆ ஆ
என்ன சொல்றாங்க, தெரிஞ்சவங்க அப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு நீங்க சொல்ற கருத்து என்ன?
அதுதான் நான் சொன்னது. அது நம்ம மாடு ரெண்டும் கரெக்டாக வாங்குச்சு. அதுக்கப்புறம் மறு வருஷம்லாம் அது அது வேறு மாதிரி தான். நீங்கள் மாடு கரெக்டாக 2 மாடுமே 2 வருஷமும் கரெக்டாக வாங்குச்சு. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் அது ஆண்டவன் தான் தெரியாது, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது.
அதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஏன் கார் வேண்டாம்னு அவங்க சொல்கிறாங்கன்னு தான் நானும் கேட்குறேன். எதுக்கு வேண்டாங்கிறாங்க? அது நல்ல எண்ணம் இல்லை. கார் வேண்டாம்னு சொல்கிறதுக்கு அவங்க யார்? வேடிக்கை நடத்துகிறோம், கார் கொடுக்குற, இவங்க யாருன்னு சொல்கிறதுக்கு அதான் தவறான வார்த்தை.
திறமைக்கு தான் பரிசு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்க நிறைய மாவட்டத்துக்கு போயிருப்பீங்கல்ல, உங்களுக்கு பிடிச்ச மாவட்டம் இது நல்லா பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி?
ஆ எல்லா மாவட்டமும் நல்ல மாவட்டம் தான். நம்ம மாடு கொண்டு வரது தான் சரியில்லாமல் போகுது. வேறு மாவட்டம் எல்லா மாவட்டத்திலும் வேடிக்கை வைக்கிறவங்க கூட அவங்களாம் கரெக்டாக தான் பண்ணுறாங்க. இப்போ மாட்டுக்காரன் போட்டு டோக்கனுக்கு முன்னாடி போகணும் முன்னாடி போகணும்ட்டு டோக்கன் படி போகாமல் அதனால பிரச்சனையாகுது, வேறு எதுவுமே இல்லை.
இந்த கமிட்டி, மருத்துவர்கள், போலீஸார் இவங்கெல்லாம் எப்படி அவங்களோட பங்கேற்பு எப்படி இருக்கு அந்த போட்டிக்கு வந்து?
ஆ அருமையாக பங்கேற்கிறாங்க. அவங்கள வந்து அந்த போலீஸை வந்து கோவத்தை உருவாக்கி விட்டுறாங்க இந்த மாட்டுக்காரங்க. கொண்டு தள்ளுவாடியில் போட்டு போனால் எவ்வளோ நேரம் போலீஸும் வேலை பார்க்கும். நீங்கள் பண்ணுறதுனால இவங்களை போட்டு அடிக்கிற மாதிரி இருந்தால் இருக்கும். அப்புறம் அடி வாங்கி தான் சாகணும்.
ஆமா, அடிச்சாதானே அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம், என்ன ஒன்று பொறுத்து பொறுத்து பார்க்குறான், பொறுக்க முடியாதுன்னு அடிக்கிறாங்க. ஆ வரப்போகிறதுல புளியக்கார பிள்ளைகள் மட்டும் ஒரு 50 பிள்ளைங்க குறையாமல் விட்டாலும் நல்லாயிருக்கும். புளியக்கார பிள்ளைகளுக்கு தான் 50 விடணும். அது கூட விட்டாலும் பரவாயில்ல, 50 குறைச்சி விட்டா அந்த வேடிக்கை நல்லா இருக்காது. மாடு அங்கே இன்னும் பிடிக்கையில் 2 பேரும் கட்டக்கூடாது, மாடு எடுக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்குது, கொம்பை பிடிக்கக்கூடாதுலாம் இருக்குது. அது மாதிரி மீறி பனியனை இன்னொருத்தர் மணியை வாங்கி மாட்டிக்கிட்டு வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் போலீஸ் அடித்து கூட்டி போவோம். சும்மா தான பிள்ளையா போய் மாடு பிடிக்கலாம் அடிக்க மாட்டாங்க.
அங்க ஏதாச்சும் ஒரு பிராடுத்தனம் பண்ணா அடிக்கிறாங்க.
ஆ அடிப்பா. ஆமாம் ஆமாம், அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க.
மற்றபடி போலீஸும் அவங்க வேலையை கரெக்டாக பண்றாங்க. இதே மாதிரி வீரர்கள் இந்த மாதிரி தப்பு பண்றாங்க,
யார் பண்ணாலும் தப்பு தானே அது.
கரெக்டு தான்.
ஆ
மாட்டு உரிமையாளர்கள் பண்ற தப்பு என்ன?
அந்த தள்ளுவாடி தான்.
தள்ளுவாடி மட்டும்தானா, வேற எதுவும்?
வேறு வேறு அவங்க என்ன பண்ண முடியும்?
பீட்டாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பீட்டா தான் அது. பீட்டாவும் தான் மெடிக்கல் வந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. பார்த்து என்ன பண்ணுற? பீட்டா ஒன்றுமே பண்ண முடியாது இனி. அது பீட்டால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க என்ன நாட்டு மாட்டை அழிச்சு விட்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த நாட்டின மாடுகளை அழிக்கணும்னு அவங்க முடிவு அதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஜல்லிக்கட்டு இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்?
இப்போ பெரிய கலவரம் தான் நடக்கும்.
இல்லை வேற மாற்றங்கள் வரும்ல, எக்கனாமிக் ரிலேட்டடாக சில மாற்றங்கள்லாம் வரும்ல. இப்போ மாடோட எண்ணிக்கை கம்மியாகிறது அந்த மாதிரி கேட்குறேன் நான் உங்களுக்கு.
அது இந்த ப்ரைஸ் இல்லைன்னா மாட்டுடைய எண்ணிக்கை ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும்.
அந்த இது இருக்காதுங்க.
ப்ரைஸ் கொடுக்கலன்னா மாடு குறைஞ்சிடும்.
அது எப்படி சொல்றீங்க? புரியல.
ஆமாம், ஒவ்வொருத்தனுக்கு எவ்வளோ செலவாகுது போகிறதுக்கு? லோக்கலில் போனால் 10,000 ரூபா செலவாகும் ஒருத்தனுக்கு. வயல்களுக்கு செலவு பண்ணுறது, மாடு ஓடி பிடிக்கிறது பண்ணுறது அதெல்லாம் பெரிய இது. அவன் இவ்வளோ நாள் தீனி போட்டு வச்சு எல்லாம் பண்ணி கொண்டாடி விட்டு சும்மா வேஸ்ட்டே வாங்கிட்டு வருவானா? வேஸ்ட்டே வாங்கிட்டு வந்தால் நல்லா இருக்குமா அது? அவன் மாட்டை விற்றுட்டு ஏண்டாவது கரகத்துக்கு போகிறேன், நம்ம மாட்டை விற்றுட்டு போக முடியாதுன்னு போயிடுவேன். அது மாதிரி எல்லோரும் அந்த மாதிரி நடக்கும். மாடு குறைஞ்சிடும், நாட்டு மாடு குறைஞ்சிடும்.
ஓகே, பரிசு இல்லாட்டியுமே இந்த பிரச்சனை நடக்கும். ஜல்லிக்கட்டு இல்லாட்டி
ஏன்னா ஆரம்பத்தில் சும்மா ஒரு காடை துணிக்கு தான் ஓட்டி போனாங்க. 30 மைல் 40 மைல் நடந்து ஓட்டி போனாங்க. அந்த வேடிக்கை வேறு, இந்த வேடிக்கை வேறு. அன்றைக்கி ஊரேன்னு பிடிக்கும், இந்த திறமையை பார்த்து பார்க்கலாம், நல்லா ஜாலியாக இருக்கும் அது. அந்த மாதிரி விட சொல்லுங்களேன், பிரைஸே வேண்டாம், பழைய வேடிக்கை மாதிரி வைக்க விட்டுற சொல்லுங்கள். தடை இல்லாமல் எப்போ போல நடத்திக்கிட்டு போக வேண்டியானே நடத்தினா பிரச்சனை இல்லை. ப்ரைஸே வேண்டாம், அந்த காடா துணியே போதும்.
அதாவது அது எப்படி அந்த அந்த காலத்துல எப்படி நடந்துச்சு?
அதான் அந்த காடா துணியை கிழிச்சு தான் கொடுப்பாங்க.
எப்படிங்க அது மறுபடியும் சொல்லுங்க.
காடா மொத்த பீஸாக வாங்கிக்கிடுவாங்க. மேலே ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு அதை காடா பீஸை கட் பண்ணி கிழிச்சு கிழிச்சு கொடுப்பேன். மாடு போகிற உள்ளே போன மாட்டுக்கு. ப்ரைஸால் தான் இப்போ வேடிக்கை சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா வேடிக்கை அவ்வளோ விருப்பம் நடக்காது. எங்கேயும் மாடும் கொண்டு போக மாட்டாங்க. ஏன் இப்போ பணம் செலவு பண்ணி எப்படி கொண்டு போக முடியும்? இப்போ மதுரைக்கு போனால் எத்தனை எவ்வளோ ரூபாய் செலவாகும் மாடுக்கு?
புரியுது.
முதல் நாளே போகணும், மக்கிய நாள் வர்றதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும்? அதெல்லாம் சரியாக வராது.
ஆனா இப்போ பரிசு கொடுக்கறதுனாலதான் இப்போ மாட்டோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மாட்டுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குல்ல.
அதே மாதிரி இளைஞர்களும் முன்னாடி வந்து
எல்லாம் ஆர்வப்படுறாங்கல்ல, மாடு வாங்கி வளர்க்கணும், ஓட்டணும், பண்ணணும்னு. நம்மள அது மாதிரி பிரைஸ் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்கல்ல. மாடு எண்ணிக்கை கூடாது. இதே அது பிரைஸ் இல்லைன்னா எண்ணிக்கை தரமட்டத்துக்கு போயிடும். மொத்தம் நான் சொல்கிறேன், இப்போ டோக்கன் படி அடைக்கணும். ஒரு புளியக்கரை பிள்ளைய ஒரு 50 பிள்ளைனாலும் நின்று பிடிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
மாட்டுடைய திறமையும் பார்க்கலாம்.
இன்னும்
சும்மா நான் 10 பேரை 15 பேரை விட்டு விட்டு அது என்ன ஒன்று, அது அது பாட்டுக்கு போகும், பாட்டுக்கு நிற்க வேண்டிய கட்டையில்.
கங்கணம் கட்டிட்டு பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க முன்னாடியெல்லாம். கங்கணம் கட்டிட்டு பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், அது பிடிப்பாள்.
இப்போவும் அந்த மாதிரி நடக்குதா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கங்கணம் கட்டி
ஒரு இல்லை புளியக்கார எல்லாருக்குமே அது உள்ளானப்பா.
புரியுது
இப்போ நானே இருக்கேன், நல்ல மாடு வாங்கி வச்சு ஓட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் இல்லை. அது மாதிரி பிடிக்கிற ஆளுகளுக்கும் நல்ல மாட்டை பிடிக்கணும்னு ஆசைப்படும்ல.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் அது ஒன்றும் இல்லையே.
அதுல நீங்க வந்து எதுவும் தப்பா நினைக்கல. அது மாடுபிடி வீரர்களுக்கான ஒண்ணு.
ஆமாம், மாடு எதுக்காக விடுறோம்? நம்ம மாடு பிடிக்கணும், அதில் நம்ம திறமையான மாடு ஜெயிக்கும், திறமையான இல்லாத மாடு மாட்டோம். இதெல்லாம் சொல்ல முடியுமா? அதெல்லாம்
கரெக்டு. இன்னொன்று வந்து வீரர்கள் வந்து என்ன பண்றாங்க, நல்ல மாட்டை வந்து பிடிக்கணுங்கிறதுக்காகவே சில சில வழியெல்லாம் பண்றாங்க. வாலை பிடிச்சி இழுத்து நிப்பாட்டுறது அந்த மாதிரி பண்றாங்களே.
மாடை பிடிச்சா இப்போ நிப்பாட்ட முடியாது. மேலே ஸ்டேஜில் இருந்து சும்மா பார்த்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. மாடை பிடிக்கிற பிள்ளைகளை தான் வெளியில் விரட்டுறது. உங்களுக்கு நெருக்கடி வர்றது இந்த மாதம் 5 மாதம் 6 மாதம்னு பண்ணுற ஒதுக்குறாள், அதனால நெருக்கடி வர்றது. ஒரே நாளில் 4-5 ஊரில் வேடிக்கை நடக்கும். அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு வேடிக்கை 2 வேடிக்கை தான் நடக்கும். அந்தந்த ஊரில் எப்போ திருவிழாவோ அந்தந்த ஊரில் ஒரு வேடிக்கை நடக்கும். அதுதான் இதில் உள்ள பிரச்சனை.
அதுல தான் இப்போ நம்ம
இப்போ நெருக்கடியாக அதெல்லாம் ஆகுது. எல்லோரும் மாட்டை கொண்டு ஒன்றா அடைக்கிறது,
ஆ ஆ
எல்லாம் கொண்டு ஒன்றா அடைக்கிறது.
ஆ ஆ
அந்த மாதிரி பிரச்சனைலாம் வருஷம் எப்போ வேணாலும் திருவிழாவுக்கு நடத்துங்கன்னு சொல்லிட்டா எந்த நெருக்கடி இருக்காது. அந்த ஒரு கோடிக்கணும் அந்த ஒரு கோடிக்கணும் மாற்றி மாற்றி ஓட்டுவாங்க.
அதான் அந்த 5 மாசம் இல்லாம 12 மாசம் நடந்தா நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லாயிருக்கும். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரே நாளில் மூணு வேடிக்கை நடக்குது. 3 வேடிக்கைக்கும் போலீஸ் போகணும், ஆஃபீஸர் போகணும். எல்லாம் எவ்வளோ பெரிய சிரமம். ஒரு மாடு ஒவ்வொரு வாடிக்கையும் அடைக்க முடியும். ஒரே நாளில் 3 வாடி அடைக்க முடியுமா? அடைக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி வச்சா எல்லோரும் கரெக்டாக அடைக்க முடியும். வருஷம் பூரா நடந்தால் ஒன்றும் நெருக்கடி இருக்காது.
இன்னொன்று வந்து தள்ளுவாடி போடும்போது மாடெல்லாம் ரொம்ப சீப்பட்டு போயிடுது அந்த டைம்ல,
மாடு படுறது மனுஷன் படுறேன், கஷ்டமாக தான் இருக்குது.
ரொம்ப கஷ்டமா போயிடுது அந்த டைம்ல.
2025 வேடிக்கை நல்ல விதமாக நடக்கணும். டோக்கன் படி மாடு அடைக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும். அவ்வளோ பேரும் குடியக்காரனும் சரி, மாடு வச்சுக்கிறவங்க ஆடியன்ஸும் சரி, எல்லோரும் நல்லா நீண்ட ஆயுளோடு நல்லா வாழணும். அதான் விருப்பம். வணக்கம்.